எம்ஜிஆர் வந்து ஒரு கரைப்படியாத கைன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அடுத்த கரைப்படியாத கைனா அது எங்க தான் இருக்கும் இப்ப இருக்கிற ஆட்சியில் ஒரு ரேப்பிங் நடந்துச்சு அப்படின்னா ஒரு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படின்னு தான் தண்டனை போயிட்டு இருக்குது உண்டான நியாயம் கிடைக்கவே இல்ல பின்னாடி போய் சேர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஆனா இப்ப அந்த நிலைப்பாடு இல்லாத மாதிரி ஆயிடுச்சு உங்களுடைய திமுக வரலாறு புரட்டி பாத்தீங்கன்னா காங்கிரஸ் பெரிய இருந்துச்சு அப்ப அறிஞர் அண்ணான்ற ஒரு தீப்பொறி அப்புறம் கலைஞர் ஒரு எதிர்ப்பான தீப்பொறி எம்ஜிஆர் என்ற தீப்பொறி இன்னைக்கு எங்க தளபதி அண்ணன் தான் அந்த தீப்பொறி

மற்றபடி ஒரு நாடக காட்சி அரங்கேறி கொண்டிருக்கிறது அவர் ஒரு தலைவரா இருக்கிற பட்சத்தில் அதிகமாக பேச முடியாது அதிகமாக சில இதை வெளிப்படையா சொல்ல முடியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் சும்மாவே அவர் பேசினாலே ஒரு ரெண்டு நாள் ஒரு வாரம் அது போயிட்டே இருக்கும் மீடியாக்கு இதெல்லாம் ஒரு மாசத்துக்கு போகும்னு நினைக்கிறேன் வர எலக்ஷன் வரைக்கும் தாங்கும் ரொம்ப வெளிப்படையா பேசி இருக்கிறாரு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்கா எங்களுக்காக நின்று வெளிப்படையா எல்லா பேரையும் சொல்லியே பேசினாரு சூப்பரா இருந்துச்சு வென்றும் அப்படின்றது வந்து இது ஒரு ரசிகர்கள் ரீதியாக பார்க்காம ஒரு அரசியல் ரீதியாக பார்க்குறப்ப கண்டிப்பாக அண்ணனுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்குது விஜய் அண்ணனுக்கு அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு ஆசிரியை தேர்ச்சி மு முடித்த ஆசிரியை எங்களில் பாதி பேர் வந்து வேலைக்கு போயிட்டாங்க மீதி பேர் வந்து இந்த டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு கழக ஆட்சிகளால் வஞ்சிக்கப்பட்டு கடந்த பனிரெண்டு வருட காலமாக அதாவது தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி எதையுமே வந்து முத்தமிழ் கலைஞரின் புதல்வர் திரு ஸ்டாலினையா அவர்கள் வந்து எதுவுமே நிறைவேற்றலை அதுல ஒன்று எங்களுடைய ஆசிரியர்கள் கோரிக்கையான நூத்தி எழுபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் தேர்ச்சி முடித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் வேலை கொடுப்போம் அப்படின்ற அந்த வாக்குறுதியை தான் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ஓட்டை வந்து போன ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலை நாங்கள் கொடுத்தோம் இப்போ வரைக்கும் அது நிறைவேற்றாமல் அதாவது ஏடிஎம்கே ஆட்சியில் கொண்டு வந்த ஒன் ஃபார்ட்டி நைன் ஆசிரியர்களுக்கு எதிரான மறு நியமன போட்டி தேர்வு என்பதை அது அப்ப வந்து இவரை எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலினுக்கு வந்து ஒரு இருள் சூழ்ந்த அரசாணையா இருந்துச்சு இப்போ அவருடைய ஆட்சிக்கு வந்ததும் அதை ஆசிரியர்களை வஞ்சிக்கும் விதமாக அவங்களுக்கு ஒரு அநீதியை இழைக்கும் விதமாக திரும்பவும் அந்த ஒன் ஃபார்ட்டி நைன்னை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க இதே மாதிரி அடுக்கடுக்கான பல்வேறு வகையான ஜியோ கிளால் வந்து இந்த இரண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு ஆசிரியர் சமூகமே வஞ்சிக்கப்பட்டிருக்குது அதனால வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த இரண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு நலச்சங்க ஆசிரியர் சமூகம் மட்டுமல்ல ஜாக்டோ ஜியோவாக இருக்கட்டும் பகுதி நேர ஆசிரியராக இருக்கட்டும் தொகுப்பூதி ஆசிரியர்களாக இருக்கட்டும் அனைவருமே அனைத்து தனியார் பள்ளி ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் சிறு சங்கங்கள் ஒருமித்த கருத்தாக அண்ணனை வெற்றி பாதைக்கு நோக்கி எடுத்து செல்வோம் அவரை முதல்வர் ஆக்குவோம் என்ற நம்பிக்கையில் இந்த பொதுக்குழு கூட்டமானது அமைந்தது வருகின்ற குழு கூட்டங்களும் அதே போல தான் இருக்கும் அதாவது இவங்க வந்து விமர்சனங்கள் வைக்க வைக்க அந்த விமர்சனத்தை வந்து வெற்றி பாதைகளாக கொண்டு செல்லக்கூடியவர் தான் எங்க தளபதி அவர் ஏன்னா சினிமா துறையில வர்றப்பவே அவங்க எவ்வளவு விமர்சனங்கள் பண்ணாலும் எங்க தளபதி முதல் மாநாட்டிலே சொன்னாரு இன்னைக்கு அரசியல வர்றப்போ எல்லார் விதமான தாக்குதலும் தளபதி நோக்கியே இருக்குது திரு அண்ணாமலை அண்ணன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎஸ் படிச்சுட்டு அவர் ஜாப் பார்த்துருக்காரு அவர் சொல்லுவார் தரந்தாழ்த்தி பேசாதீங்க தரந்தாழ்த்தி பேசாதீங்கன்னு இன்றைக்கி இப்போ ஒரு தொழிலை கேவலப்படுத்தி பேசலாமா நீங்கள் நீங்களே ஏன்னா தரந்தாழ்த்தி பேசுகிறீங்க ஆனால் அந்த மாதிரி பேசாதீங்கன்னா ஏன்னு வச்சுக்கோங்க தளபதி வந்து எங்களுக்கு நெறிமுறைகளை சொல்லி கொடுத்து இத்தனை விமர்சனத்துக்கும் ஒரு தலைவர் வாயே திறக்காமல் இவ்வளோ சாந்தமாக போயிட்டு எங்களையும் கட்டுக்கோப்பாக கொண்டு இராணுவம் மாதிரி நடத்துகிறவர் எங்கள் தளபதி மட்டும்தான் இன்னைக்கு பொதுக்குழுக்கு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே அனுமதி ஆனால் நானெல்லாம் ஆம்பூர் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர்லேருந்து தளபதியை பார்த்தா போதும் அண்ணனோட முகத்தை பார்த்தா போதும்னு என்னை மாரி கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவருக்கு இருக்காங்க அதுக்கு மரியாதை கொடுங்க ஏன்னா மக்கள் இதயங்களை வாழக்கூடிய தலைவர் மக்கள் நேசிக்கூடிய தலைவர் ஒவ்வொரு வீட்டையும் தான் பிள்ளையாக நினச்சி தான் பார்க்குறாங்க அவருக்கு இல்லைனாலும் ஒரு மக்களை நேசிக்கூடிய தலைவர் அவருக்கு தகுந்த மரியாதையை நீங்கள் கொடுத்து தான் ஆகணுங்க அப்புறம் இத்தின் நாள் வரைக்கும் ஒரு விமர்சனம் இவர் யாரையும் நேரடியாக தாக்குறது இல்லை எப்பவுமே பொது மக்களோட புரட்சி மன்னர் ஆட்சி எதிர்த்து தான் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் எதிர்த்தா ஒரு புரட்சியாளர் உருவாக்குறாங்கன்னா அங்கே ஆட்சியாளர்கள் சரியில்லைன்னா தான் புரட்சியாளர்கள் உருவாக்குறாங்க அது சரியான ஆட்சியை கொடுத்து பெண்களுக்கு சரியான பாதுகாப்பை கொடுத்தீங்கன்னா நாங்கள் எதுக்கு தெருவில் இறங்கி போராடுறோம் இன்னைக்கு மகளிர் தினம் கொண்டாடணும் ஆனால் அந்த மகளிர் தினத்தில் மகளிருக்கான போராட்டத்தை அறிவித்தவர் எங்கள் தலைவர் அதை வந்து நீங்கள் வந்து மறந்துடக்கூடாதுண்ணா நீங்கள் முதல் மாநாடுலேருந்து இருந்து விமர்சனம் வச்சுங்க மாநாடு வெற்றிகரமாக நடத்தி முடித்தோம் கொள்கை அறிவிப்பாரா நீங்கள் கொள்கை தலைவர் முதல் கொண்டு அறிவிச்சிட்டார் அதேமாரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைப்பாரான்னு கேட்குறீங்க கண்டிப்பாக அதையும் எங்கள் கழகத் தலைவர் அமைச்சே தீருவார் மக்களை நல்வழிப்படுத்தியே தீருவார் ஆகையால் உங்கள் ஆட்சியில் நடக்கிற சட்டம் ஒழுங்கு அரசு ஊழியர்கள் போராட்டம் பழைய ஓய்வு திட்டத்தெல்லாம் கொஞ்சம் உங்கள் ஆட்சி பாருங்கள் உளவுத்துறை தளபதி மேலேயே பண்ணாம நீங்க எந்த அளவுக்கு ஆட்சி செய்றீங்க மக்கள் உங்களை எந்த அளவுக்கு வெறுப்பு செய்யறாங்கன்னு முதல் மாநாடு கூட்டமே சொல்லி இல்லையா இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா என்னதான் புதுசா ஒரு கட்சி வந்துச்சுன்னா அவங்களால ஒரு ஒரு தொகுதியில வேணா ஜெயிக்க முடியும் முழுசா முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு ஒரு டாக் வந்து எல்லாரும் பக்கமே இருக்கு அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்களுடைய திமுக வரலாறு புரட்டி பாத்தீங்கன்னா காங்கிரஸ் பெருங்கட்சி இருந்துச்சு அப்போ அறிஞர் அண்ணான்ற ஒரு தீப்பொறி அப்புறம் கலைஞருன்ற ஒரு எதிர்ப்பான தீப்பொறி என்ற தீப்பொறி இன்றைக்கி எங்கள் தளபதி அண்ணன் தான் அந்த தீப்பொறி அப்படி இருந்திருந்தால் அண்ணன் ஆட்சி அமைச்சிருக்க முடியாது இல்லைங்க அதாவது காங்கிரஸ் ஆட்சி ஐம்பதாண்டு ஆட்சி காங்கிரஸ் இல்லைன்றப்போ அண்ணான்ற ஒருத்தர் தான் அதில் வந்து குடும்ப ஆட்சி மன்னர் ஆட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஒரு மனிதன் இல்லை ஒரு மக்கள் கூட்டமே எங்கள் தளபதி பின்னாடி இருக்குது மாநாடு சொல்லியிருக்கோம் அந்த கூட்டம் என்னான்னு இந்த பொதுக்கூட்டம் சொல்லும் அது வரலாறு என்னானும் முஸ்லீம் இவங்க இது என்ன சொல்றாங்க இவர் பின்னாடி போய் சேர்ந்துருவார் பிஜேபியில அப்படின்னு சொல்லி இருந்தாங்க ஆனா இப்ப அந்த நிலைப்பாடு இல்லாத மாதிரி ஆயிடுச்சு அதனால இன்னைக்கு எங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது அச்சமும் கிடையாது நேருக்கு நேர் ஒரு போட்டி தான் மகளிருக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து பேசினாரு எந்த ஒரு பிரச்சனைனாலும் மகளிருக்கு வந்து தொண்ணூறு நாள்ல தீர்வு தீர்வு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு இப்போ இருக்கிற ஆட்சியில ஒரு ரேப்பிங் நடந்துச்சு அப்படின்னா ஒரு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படின்னு தான் தண்டனை போயிட்டு இருக்குது உண்டான நாயம் கிடைக்கவே இல்லை சார் வந்தாருன்னா அன்னைக்கே என்ன எதுன்னு எங்களுக்கு முடிவு தெரிஞ்சிடும் சீக்கிரமா தீர்ப்பு வந்துரும் நாங்க அதுல ரொம்ப ஹாப்பி ஹாப்பிள்ள தண்டனையே கொடுக்கறது இல்லை எல்லாம் அவங்களே வந்து மறைமுகமா மறைச்சறாங்க ஏன்னா அது சம்பந்தப்பட்ட எல்லாருமே அந்த ஆளுங்கட்சிக்காரவங்க இந்த நாலு வருஷத்துல இந்த அளவுக்கு இந்த ஐம்பது வருஷத்துல அவங்க ஆட்சின்னு சொல்றாங்க இருந்தாலும் இந்த நாலு வருஷத்துல இருக்க பாலியல் பிரச்சனை மாதிரி இந்த மீடியால எப்பவுமே நம்ம பாத்துருக்க முடியாது முப்பது நாள் டெய்லி கொலை கொள்ள கழுத்தறுப்பு இதுதான் நடந்துட்டு இருக்கு என்ன பண்றாங்க எங்களை வாட்ச் பண்றதுதான் வேலையா நான் பண்ணிட்டு இருக்காங்க வேற ஒண்ணும் மக்களுக்கு பண்ற மாதிரி எங்களுக்கு தெரியல எல்லா இடத்துலயும் வந்து மகளிர் வந்து கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க ஆனா எங்க தலைவர் வந்து எல்லா பிரிஃபரன்ஸும் மகளிர் கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது பாதுகாப்பு இல்லைன்றனால தான் முன்னெடுக்கிறாங்க ஒருத்தாங்க நடவடிக்கை அப்ப அந்த பாதுகாப்பை கொடுக்காதது யார் தப்பு இத்தனை நாள் வந்து ஒவ்வொரு கட்சி தலைவர்களுடைய பேரை வந்து அங்கங்க லைட்டா சொல்லி நீங்க ரொம்ப அதுதான் ரொம்ப எனர்ஜிட்டிக்கா இருந்துச்சு அவர் ஒரு ஒரு வாட்டியும் சொல்லும் எங்களுக்கு அப்படியே பூஸ் பம்பா இருந்துச்சு ரொம்பவே ஹாப்பியா இருந்தோம் எல்லாத்தையும் உடைச்சி இன்னைக்கு பேசினது எங்க தளபதி வந்து எனக்கு தளபதி எங்களோட தலைவர் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படி பார்க்கும் இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம மோடிஜி இருக்கிறதுனால நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் ஒரு ஃபேவரிசம் இல்லாம இருக்கு எல்லாத்துலயுமே வந்து தமிழ்நாட்டை ஒதுக்கி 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 இப்ப நம்மள தமிழ்நாட்டை ஒண்ணுமே இல்லைங்கிற சுச்சுவேஷன் இருக்கு சோ நம்ம தலைவர் வந்தா தமிழ்நாடு அப்படிங்கிறத தாண்டி இந்தியாவில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக கண்டிப்பாக உருவாக்கப்படுங்கிறது எங்களோடய நம்பிக்கை அதுக்கு தான் நாங்கள்லாம் வந்திருக்கோம் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா முதல் கூட்டம் நாங்கள்லாம் இதுக்கு முன்னாடி கட்சியில் எல்லாத்துமே ஆல்மோஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் அந்த அந்த ரேஞ்சு வந்துருச்சு நாங்கள் எல்லாமே கட்சியில் ஆரம்பித்தால் பார்த்தமே தவிர நாங்கள் எந்த கட்சியும் சேரணும் விருப்பம் கிடையாது என்ன காரணம்னா எல்லாமே திராவிட கட்சி திராவிட கட்சியும் திராவிடத்தை மட்டுமே பேசிக்கிட்டு அவங்க திராவிட அரசியலில் போய்தான் அவங்க அரசியலை வந்து குடும்பத்துக்கும் குடும்ப சொத்து உள்ளவங்களுக்கு மட்டுமே பண்ணிட்டு இருந்த அரசியலாக இருந்துச்சு நம்ம தலைவர் திராவிடத்தை ஒதுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காண்டி உருவாக்கணும்னு சொல்லி திராவிடத்தையே தூக்கி விட்டு இது பொதுவான கட்சி அப்படிங்கிறத கொண்டு வந்து வச்சிருக்காப்புல கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தலைவர் ஆட்சி அமைப்பார் டைரெக்டாக தான் சொல்றாங்க இன்ன வரைக்கும் அவர் வந்து ஏற்கனவே அந்த அந்த கட்சி இந்த கட்சின்னு சொன்னதுக்கு ஒரு மெம்மிஸ் போட்டு இதெல்லாம் போட்டு பண்ணீங்க இப்போ அவரை பொறுத்தவரை டைரெக்டாக சொல்றாரு எனக்கு அகைன்ஸ்ட் பார்ட்டி ரெண்டு ஸ்டேட் ஒன்று சென்ட்ரலில் ஒன்று என்னோட அவங்களாதான் நான் கீழே இறக்குவேன் அது டைரக்டாக நான் சொல்கிறேன் முத்துவேல் கருணாநிதி ஆகிய மு க ஸ்டாலின் மோடிஜிங்கிறது டைரெக்டாகவே அவரோட பதிவை டைரெக்டாக பதிவு பண்ணிட்டார் என்ன காரணம் அப்படின்னா அவர் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ரெண்டு எதிரிகள் அரசியல் எதிரி ரெண்டு ஒன்று ஸ்டேட்டு ஒன்று சென்ட்ரல் இவங்க ரெண்டு விதமே கீழே இறக்கிட்டா நம்ம முன் நம்ம தமிழ்நாடு ஃபஸ்ட்டில் வந்துடும் அப்படிதான் பயந்துட்டு சொல்லலை ஆக்சுவலாக யாரையும் நாங்கள் நேரடியாக தட்ட வேண்டாம் அப்படிங்கிறது தான் எங்களோட ஐடியாலஜி பட்டு இதை சொல்லல இதை இதை பண்ணலன்னு சொல்லி ஒவ்வொன்னா அவங்களே எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க கூட பாக்கலாம் ஆட்டம் இருக்கும் இது வந்து ஆளும் கட்சியோட நாலேஜோட எல்லாம் அவங்களோட எல்லாம் நடக்குது அதுக்கான போராட்டங்கள் எல்லாமும் நடத்தணும் ஆனா நிறைய எங்களுக்கு தடுக்கப்படுது இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எந்த கட்சியுமே இப்ப எம்ஜிஆர் எம்ஜிஆர் எடுத்துங்க அண்ணா எடுத்துக்கோங்க அவங்க எல்லாம் கட்சி ஆரம்பிச்சு ஸ்ட்ரக்சர் இல்லாம இருந்தது அவங்களுக்கு எங்களை அது கிடையாது நாங்கள் அர்ப்பணி மன்றமாக இருந்தோம் மக்கள் இயக்கமாக இருந்தோம் நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே போதே நாங்கள் பூத்து பூத்து வேலைக்கு தான் பாதி நாங்கள் மக்கள் இயக்கமாக நாங்கள் செயல்படுறதுலேருந்து பூத்து வேலைக்கு தான் அப்பயே நாங்கள் முடிச்சிட்டோம் அதான் அரசியல் கட்சி எப்படி ஒரு நோக்கி செயல்படுவாங்களோ அந்த யோகத்தில் மக்கள் இயக்கத்தை வந்து தளபதியும் போலீஸ் நடத்தினாங்க இப்போ பாதி வேலைகள் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு அதுக்கப்புறம் தளபதியை வந்து சுற்றுப்பயணம் வரப்ப அந்த ஒரு தொகுதி மாற்றணும்னு நீங்கள் பார்ப்பீங்க ஓகே ஸோ நீங்கள் வந்து அவர் பேசும்போது நிறைய விஷயங்கள் கவனிச்சிருப்பீங்க இது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நாங்க பாக்குறோன்னா எதோ எந்த விஷயத்த பாக்குறீங்க நீங்க நீங்க தளபதி பேசுனது பாத்தீங்கன்னா அனைத்து அனைத்து வார்த்தைகளும் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள் தான் நீங்க திருமணங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழு தீர்மானங்கள் ரொம்ப முக்கியமான திருமணம் பதினோரு திருமணமே அதுல வந்து டாஸ் பார்க் முறை கேட்குறது ரொம்ப முக்கிய இப்போ ரொம்ப வரைகப்பட்டிருக்க வந்து மீடியா பேச மாட்டாங்க டாஸ் பார்க் பத்தி எந்த போர்ட்டியல் கட்சியுமே ஏன்னா பாதி போர்டியல் கட்சி ஃபுல்லாமே அலையன்ஸ் இருக்காங்க அவங்களோட எப்படி அவங்க பேசுவாங்க இப்போ வந்து இந்த மா புதுக்குள்ள கூட்டத்துல அவர் பேசுனது வந்து சினிமா டையலாக் மாதிரி இருக்கு அப்படின்னு கண்டிப்பா வந்து பேச ஆரம்பம் கண்டிப்பா பேசுவாங்க அதை பத்தி அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க இல்ல அவங்க அதாவது அவங்க எதுக்குன்னு நினைச்சு அவரை பத்தி ஏதாவது மைனஸ் பண்ணலாம்னு நினைப்பாரு அது கண்டிப்பா அவரோட பிளஸ் தான் அவர் என்ன செஞ்சாலும் அது பிளஸ் தான் என்ன அவரை வந்து அவ்வளவு அழகா சினிமா தான் இருக்குது அப்படிங்க அவர் பேசுறதெல்லாம் எல்லாமே டைலாக் மாதிரிதான் இருக்கும் ஆனா அதோட நேச்சர் எங்களுக்கு தெரியுது அது வந்து எப்பவுமே வந்து தியேட்டர்ல போயிட்டு அண்ணாவை ஸ்கிரீன்ல பாப்போம் இங்க நேர்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு ரொம்ப ஹாப்பியாவே இருந்துச்சு அதாவது அடுத்த எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து ஒரு கரைப்படியாத கைன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அடுத்த கரைப்படியாத கைனா அது எங்க அண்ணனா தான் இருக்கும் ஏன்னா வந்து எல்லாரும் நம்ம சிஎம் பார்க்கும் போது ஒரு சேராவோ ஒரு அப்படி பாப்போம் ஆனா இது எங்க குடும்பத்துல ஒருத்தர் வராரு எங்க அண்ணன் ஒவ்வொருத்தருக்கும் சகோதரரா ஒரு நண்பனா ஒரு அண்ணனா ஒரு தம்பியா ஒரு தோழனா அந்த மாதிரி எங்க அண்ணன் வர போறாருன்ற ஒரு உற்சாகத்தோட அவரை வரவேற்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்ப தயாரா இருக்கும் எதிர்த்து கேள்வி ஒரே ஆள் டிவி கே மட்டும் தான் கழக தலைவர் தலைமை மட்டும் கேள்வி கேட்கிறாரு மிச்சம் எல்லாமே அலைன்ஸ்ல இருக்காங்க ஓகே எதிர்கட்சா கேடிஎம்கேவும் அமைதியா இருக்காங்க கேட்காம அவர் வந்து ஓப்பனா கேட்டது ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஓப்பனா கேட்டாரு இது வரைக்கும் பேர் சொல்ல மாட்டீங்க சும்மா தமிழக அரசு ஆளுங்க அரசு அப்படின்னு சொல்றீங்க நீ பேரே சொல்லிட்டாரு இதுமாதிரி தேவை உங்களுக்கு பேரே சொல்லிதா பேரே சொல்லி நீங்களே assign பண்றீங்க பேரே சொல்லிட்டாரு லியோ லியோன்னு சொல்லிட்டாரு ஆமா லியோ பார்த்துட்டாங்க அவளதான் ரொம்ப அழகா அரசியல் பேசியிருக்காரு அவரை பார்த்து இன்றைய முதல்வர் ட்ரை பண்றாரு அவரு புதுசா ட்ரை பண்றவங்க இருக்கப்ப நாங்க ஆல்ரெடி அவர் அந்த துரையில இருக்காரு அதனால அவர் வந்து மெயினா அப்பான்னு சொல்லிட்டு ஓபனா வந்து சொல்லியندாரு அந்த அந்த அப்பா வந்து டை செய்து அவர் அப்பாவை இனியாவது இருக்க ஒரு வருஷமா ட்ரை பண்ண சொல்லுங்க அவருக்கு அவர் சொல்லலாம் அப்பான்னு எல்லாரையும் அப்பாங்கிறது அது ஒரு ஸ்டேஜ் கொட்ட பிள்ளைகளான எங்களுக்கு தெரியும் அம்மான்னு யார வேணாலும் சொல்லலாம் அது தப்பு கிடையாது அப்பான்னு சொல்ல முடியாது சொல்லவும் மாட்டோம் திமுகவை பத்தி நான் இந்த நாலு வருஷம் அரசியலில் இருக்க கருத்துக்களை நான் சொல்லான்னு விரும்புறேன் சின்ன சின்ன விஷயங்கள் இந்த இத்தனை வருஷம் அவரது நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவரு வந்து கடன் அதிகமாக வாங்குறாங்க கட்சியில் இருக்கவங்க ஆளுங்கட்சிக்காரவங்க அப்படின்னு சொன்னார் இந்த நாலு வருஷத்தில் அவரு எவ்வளோ கடன் வாங்கியிருக்காரு நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி வாங்கியிருக்காரு தலைக்கு நம்மளுக்கு ஒருத்தருக்கு ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபாய் கடன் இருக்கு கடன் தொகை இருக்கு கடன் தொகை இருக்கு ஒரு குடும்ப அட்டைதாரருக்கு நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கடன் தொகை இருக்கு எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி தமிழன் படத்தில் வர மாதிரி அட் அடைச்சல்லாம் நினைச்சா அடைக்க முடியுமா நம்ம இவரு இருபத்தெட்டு பர்சன்டேஜ் தான் தமிழ்நாட்டோட கடன் அந்த பர்சன்டேஜ் இருபது இருபத்தாறு பர்சன்டேஜ் வாங்கிட்டாரு இனி இனிங்க கடனே வாங்க முடியாது நீங்க நாளைக்கு எங்க தலைவர் ஆட்சிக்கு வந்தா கூட நீங்க எவ்வளவு பெரிய சுமை யோசிச்சு பாருங்க இனி வந்து இவங்க வந்தாங்கன்னா இனி எல்லாம் விலைவாசி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது இவங்களால இனி முடியாது ஏன்னா கடன் வாங்கி எல்லாத்தையும் விலையை ஏத்தி வச்சுட்டு கிளம்பிட்டாங்க இனி நாங்க வந்து நாங்க கடன் அடைக்கிற வேலையை பார்க்கணும் வேறவே சொல்லிட்டாப்ளே பாஜக சொல்லிட்டாரு தமிழ்நாட்டை ஏன் அப்படி தும்சம் பண்றீங்க நாங்க என்ன பண்ணனும் உங்களுக்கு சிம்பிள் அவ்வளோதான் நாங்க எல்லா விவரமும் நீங்க எங்கள்கிட்ட ஜிஎஸ்டி வாங்குறீங்க சரியா அவர் மூணு சொன்னாரு ஒன்னு ஜிஎஸ்டி எங்கள்ட்ட வாங்கிக்கிறீங்க வேற என்ன சொன்னாரு பிளஸ் வந்து ஒரு மூணு டைப் ஆஃப் அமௌண்ட் வந்து நம்மள்ட்ட கேப்சர் பண்றாங்க ஆனா நமக்கு அதை ஃபேவர் பண்ணும் போது என்ன ஆகுதுன்னா தமிழ்நாடுங்கிற ஒரு பார்சியாலிட்டி ஒதுக்கி வைக்கிறாரு அதை டைரக்டா தாக்குதல் பண்ணிட்டாங்க அதனால நீங்க சொல்ற மாதிரி மோடியை வந்து எங்களுக்கு பின்னாடி கொண்டு கூட்டணி சேர்க்க தாண்டி நாங்க வச்சுக்கிறோம் பண்ற எல்லாம் கிடையாது எவ்வளவு ஒரு மின்சார அவர் மின்சார கட்டணத்துல அதிகப்படுத்திருக்காரு பெட்ரோல் அதிக விலை இவர் ஆயிரம் ரூபாய் கொடுத்து மக லேடிஸ் எல்லாம் கவர் பண்ணலாம் நினைக்கிறாரு அது செம்மத்துக்கு நடக்காது ஐயாயிரம் ரூபா கொடுத்தா கூட நீ ஓட்டு போட மாட்டாங்க சரிங்களா அவர் சுரண்டி சுரண்டி அவர் அடுத்த எலெக்ஷன் சேர்த்திட்டு இருக்காரு பாக்குறவங்களுக்கு விஜய் சார வந்து ஒரு நடிகரா விருப்பப்பட்டு அவரை அவரை பாக்கணும்னு தான் வராங்கன்னு சொல்லுவாங்க நீங்க சொன்ன பேசினதுக்கு அப்புறமா ஓகே எல்லாரும் வந்து ஒரு புள்ளி உரத்துல தான் வராங்க அப்படின்றது தெரியுது அவரை இல்ல இல்ல நாங்க என்னைக்கு அவர் தலைவர் அரசியலுக்கு வரலன்னு சொன்ன இன்னைக்கு நாங்க ரெடி ஆயிட்டோம் அவர் எங்களை களை வந்து எங்களை சிறப்பா செய்ய சொல்லி இருக்காரு மிக சிறப்பா செய்வோம் நீங்க நினைக்க மாட்டீங்க நீங்க இந்த ஐம்பது வருஷம் ஆட்சியெல்லாம் இன்னைக்கு ஜென்மத்துக்கு இன்னும் அடுத்த ஐம்பது வருஷம் நாங்க மட்டும்தான் நாங்க தான் நாங்க மட்டுந்தான் உங்களால எதுவுமே செய்ய முடியாது போய் ஒரு வருஷம் தூக்கத்தை இழக்காம உங்க வேலையை செய்யுங்க நாங்க எங்க வேலையை செய்யறோம் அப்புறம் அந்த மது மது ஒழிப்புன்னு சொல்லி அவரு செய்ய சொன்னாரு மது ஒழிப்பு வந்து அவரு வந்து சொல்லிட்டு இப்போ மனமயில் சொல்லி சொல்லி அவரு வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்கார் அதாவது ஏரியா வைஸ் நிறைய மதுக்கடைகள் ஓபன் பண்ணி இளைஞர்கள் குழந்தைகள் ஸ்கூலுக்கு போற குழந்தை வந்து மதுக்கடைக்கு போகும் அப்புறம் நீங்க அந்த கஞ்சா அது என்னென்னமோ நேம்ஸ் சொல்றாங்க பெட்டி கடைகள்ல விற்கிது பெட்டி கடையில பத்து ரூபாய்க்கு கிடைக்குது அந்த போலீஸ் என்ன செய்யுது போலீஸ் மேல தடையில ஏன்னா மேல லஞ்சம் வாங்கிக்கிறாங்க அவங்க கீழே லஞ்சம் வாங்கிக்கிறாங்க என்ன கண்ட்ரோல் பண்றாங்க எல்லாம் நாங்க பேசிட்டே தான் இருக்கிறோம் நாங்க பேசுறத உங்களுக்கும் தெரியும் எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கல என்ன மாதிரி இருக்குது ஒண்ணும் மாறல எங்களுக்கு மாற்றம் கண்டிப்பா வேணும் தடவை கண்டிப்பா தயவுசெய்து நீங்க இது வரைக்கும் என்ன செஞ்சீங்களோ இனி இருக்க இந்த கா இருக்க ஒரு வருஷத்துக்காவது குழந்தைகளுக்கு பாதுகாப்பாருங்க பெண் பிள்ளைகளுக்காக இருக்கட்டும் ஆண் பிள்ளைகளுக்கு மிக பெண் பிள்ளைகளுக்கு எப்படி பாலியல் தந்துருவோ ஆண் பிள்ளைகளுக்கு மது மது கஞ்சா இதெல்லாம் எங்க இருந்து கிடச்சி இதுக்கு முன்னாடியெல்லாம் இல்ல இந்த நாலு வருஷத்துல உச்சத்துக்கு போயிருக்கு இதெல்லாம் நீங்க எப்ப சரி பண்ண போறீங்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க கண்டிப்பா கொடுப்பாங்க மகளிர் அனைத்து மகளிரும் நீங்க ஆயிரம் ரூபாயில ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அனைத்து மகளிரோட்டும் எங்களுக்கு தான் எங்களுக்கு தான் ஒவ்வொரு வீட்லயும் நாலு ஓட்டு இல்ல குடும்ப ஓட்டு எங்க வீட்டுல நாலு பேர் இல்ல எங்க பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் நூறு பேர் இருக்கும் அனைத்து ஓட்டம் டிவி கேக்குதா இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா தளபதி அவங்க வந்து அண்ணே வந்து பேரை சொல்லல யாருன்னு சொல்லல என்னன்னா தான் இருக்காங்க எதிர்கட்சின்னு டிஎம்கே இன்னைக்கு சொன்னதுல அவங்களுக்கு சரியான அடியா இருக்கும் பிஜேபி நான் தில்லா சொல்றேன் என்ன எனக்கு இவங்க தானே அது கூடவா புரியாது ஒண்ணுமே இல்லாம வந்து இவர் வந்து உதயநிதி வந்து துணை முதலமைச்சரா அப்படியா இப்படியான்ட்டு இவங்களே குடும்பம் குடும்பமா ஒரு ஆளும் கட்சி நடத்திட்டு இருக்காங்க குடும்ப குடும்ப அரசியல் மன்னராட்சி பிரிட்டிஷ் இளவரச பிரிட்டிஷ் ஆட்சியை விட நம்மளுக்கு ரொம்ப கொடுமை நடந்துட்டு இருக்கு இவங்களோட ஆட்சியால மக்களுக்கு என்னன்னா மக்கள் எல்லாம் அவேர்னஸ்ஸா இருக்காங்க எல்லாருத்துக்கும் தெரியுது ஒரு அடி நம்ம முன்னெடுத்து வைக்கணும் எல்லார் மனசுலயும் புரிஞ்சிருக்கு பட் ஆனா அண்ணே வந்து நான் இருக்கேன் நீங்க வாங்க என் கூட சொல்லவும் எல்லாரும் தெளிவா இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தளபதி தான் ஆட்சி அமைக்கிறாரு அவர் தான் சிஎம் தளபதி விஜய் டிவி கே அவர் தான் சிஎம் ஆக போறாரு அவங்கெல்லாம் காம்படிஷனுக்கு வர்றதுக்கு கூட தகுதியான ஆள் இல்லைன்றது மக்களுக்கும் தெரியும் என்னோட கருத்தும் அதுதான் தமிழக மக்களும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க பணம் கொடுக்குறாங்க இது பண்றாங்கன்னா நம்மளோட வரி பணத்தை தான் அவங்க எடுத்து பல கோடிகள் பதுக்கி வச்சுக்கிட்டு நம்மளை வந்து ஏமாத்தி ஏழைகள் அறியாத மக்களை அடக்கி ஏதோ பணம் கொடுக்குற மாதிரி ஒரு இது இப்போ கிரியேட்டிவிட்டி பண்ணிக்கிட்டு அவங்க ஏதோ பணம் கொடுத்து இவங்க என்ன பெரிய ராஜ பரம்பரையா ராஜ பரம்பரையில் இருக்கிறவங்க கூட இப்படி பண்ண மாட்டாங்க எங்களது வந்து இப்ப அண்ணன் எப்படி பண்ணிருக்காங்க சாதாரண எல்லா மக்களுக்கும் உண்மையா உழைக்கக்கூடிய மக்களுக்கு பதவி கொடுத்துருக்காங்க எல்லாரும் எல்லாரும் சமம் இது நம்ம நாடு நம்ம நம்ம தமிழ்நாடு நம்ம ஆளணும் நம்ம நிம்மதியா எல்லா குடும்பங்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற முறையில அண்ணன் கொண்டு வந்திருக்காரு கண்டிப்பா அண்ணன் தான் ஜெயிப்பாங்க பணம் கொடுத்தாங்கன்னாலும் நம்மளோட பணம் வாங்குறீங்களா உங்களுக்கு தெரியும் வாங்கினாலும் நீங்க எல்லாரும் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவீங்கன்றதும் தெரியும் எல்லாரும் சந்தோஷமா இருப்போம் நிறைய மாற்றங்கள் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து நம்ம தமிழ்நாட்டுல நம்ம எல்லாரும் சந்தோஷமா சுதந்திரமா நிம்மதியா இந்த ஊழல் இல்லாம நம்மளுக்கான தேவைகளை எல்லாம் அண்ணன் பண்ணுவாங்க ஏன்னா அவர் ப அவரோட அவரை பற்றி விமர்சிக்கிற அளவுக்கு நான் பெரிய கிடையாது அவரை பற்றி தெரியாத விஷயம் யாருக்கும் கிடையாது சின்ன இருந்து எல்லா இடத்துக்கும் எல்லா ஸ்டேட்டு எல்லா கண்ட்ரிலையும் அவரை பற்றி தெரியும் அவர் இந்த மாதிரி இந்த சங்கி ஃபேமிலி மாதிரி பணத்துக்காகன்னு ஒரு கிடையாது அவர் நினச்சாருன்னா எவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கை எப்படி வாழலாம் அதையெல்லாம் விட்டுட்டு இந்த அறியாத மக்களை ஏமாத்துறாங்க ஒண்ணு இவங்க இல்ல அவங்க அந்த பிஜேபியில அடிமையா நம்மளை வச்சுக்கிட்டு எல்லாம் கேம் பிளே பண்றாங்க இவங்கள எல்லாம் ஒதுக்கணும் நம்ம மக்கள்லாம் சந்தோஷமா வாழணும் நம்மளை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவங்கள பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் நம்ம இருக்கிற வாழ்க்கையில உண்மையா ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் நம்ம மக்களுக்கு விடு அன்னைக்கு காந்தி விடுதலை வாங்கி கொடுத்தாரு இப்ப அண்ணே நம்மளுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுக்க போறாரு நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அன்னை சிஎம் ஆகிறாங்க நம்ம எல்லாரும் மக்கள் சந்தோஷமா இருப்போம் எந்த தொகுதியை சேர்ந்தவங்க பொறுப்புல இருக்கிறீங்க நான் வந்து மாவட்ட கழக சென்னை மத்திய தெற்கு மாவட்டம் சேப்பாக்கம் துறை தொகுதியில் இருக்கேன் சேப்பாக்கம் ஒரு முக்கியமான இடத்தோட முக்கியமான ஆளுடைய தொகுதியாச்சு அதுல வந்து நீங்க இப்ப நிக்கிறீங்க பியூச்சர் நிக்கிற மாதிரி இருக்கும் அதுல அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க கட்சி தலைமை யாரை முடிவு பண்றதோ ஏற்ற மாதிரி நாங்க செயல்படுவோம் இப்போத்தையும் அந்த தொகுதியில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது ஏன்னா ஃபர்ஸ்ட்டு விட அந்த தொகுதியில் வந்து இப்போ வந்து ரொம்ப மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக வராங்க அதுவும் தளபதி அந்த ஒய்எம்சி வந்து போனதுக்கப்புறம் இன்னும் அதிகமான மாற்றங்கள்லாம் ஏற்பட்டுச்சு நிறைய பேர் வந்து கட்சியில் ஆட்டோமேட்டிக்காக அவங்களே ஜாயின் பண்ண வராங்க ஒயசார் பிலம் தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில் ஸ்மித் யஸ் குமார் இயக்கத்தில் ரியோராஜ் நடிக்கும் ஸ்வீட்ஹா திரைப்படம் மார்ச் பதினான்கு முதல் குமதம் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம் இணைந்து வழங்கும் சிக்கனமும் பாதுகாக்கும் யூஸ்ஃபுல் டிப்ஸ் மின் நுகர்வோர் சேவை மையம் மின் கட்டணம் தொடர்பான சந்தேகங்கள் இலவச மின் இணைப்பு குறித்த தகவல்கள் மின் மின்கம்பங்கள் அல்லது பில்லர் பாக்ஸ் குறித்த தகவல் தர மின் இணைப்பு பெயர் மாற்றம் குறித்த சந்தேகம் இவை அனைத்திற்கும் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்